நம்ம பாலாக வாங்கி கூட தயிர் போட்டால் கூட லாபம். தயிர் விட வெண்ணெய் லாபம். வெண்ணெய், நெய், நெய்லேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சோர்ஸ் வந்து புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாலுலேருந்து பன்னீர், அதாவது நம்மளும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து மாடு பிடிச்சிக்கலாம், அது பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. நம்ம முறையாக பயன்படுத்தணும், முறையாக பராமரிக்கணும். முறையாக அதாவது வாரத்தில் ரெண்டு முறை மாடையும் மாடு இருக்கிற இடமும் சுத்தம் படுத்தணும். சுத்தம் படுத்திட்டு கடலை புண்ணாக்கு, உளுத்தம் போட்டு கலப்பு கலப்பட தீவனம் இதெல்லாம் போட்டால் மட்டும்தான் பால் நல்லா கறக்கும். நம்ம நல்லா அதிகமான fat S N F fat.
Seven star YouTube channel. இப்போ வந்து இந்த மாட்டில் லாபம் வருதா இல்லை நஷ்டம் வருதா, இந்த மாட்டு பாலை வச்சு என்னென்ன பண்ணலாம், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டுக்கலாம்.
டீட்டெயிலாக கேட்டுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து மாட்டுக்கு என்னென்ன நோய் வரும் எது வரும் அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த மாட்டில் இல்லை லாபம் வருதா இல்லை நஷ்டம் வருதா, அது பாலுலேருந்து என்ன லாபம் வருது அதை பற்றி கே நம்ம தெரிஞ்சுக்கலாமா இந்த வாட்டி? ஆ கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம் மக்களே, என் பேர் தீனதயாளன்.
ஆ சொல்லுங்கள்.
நான் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
இது வந்து மாடு வளர்ப்பு பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன். மாடு வளர்ப்பு பொறுத்த வரைக்கும் வந்து
மாடு வளர்ப்பு இதில் வந்து லாபம் நஷ்டம் போன வீடியோலாம் மாடு வளர்ப்பு பற்றி நம்ம சொல்லியாச்சு. இப்போ இந்த வீடியோவில் வந்து பாலுலேருந்து லாபம் வருது, பாலுலேருந்து என்ன தயாரிக்கலாம், அதுக்கான டீட்டெயில் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
மாடு கன்று இன்று மூணு மாதம் வரைக்கும் நல்ல ஒரு பால் தரும்.
ஆ ஆ ஆ
மூணு மாதத்துலேருந்து ஒரு நாலு மாதம் வரைக்கும் நல்லா ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லிட்டரு கறக்கும் மேக்ஸிமம்.
எவ்வளோ ஒரு லிட்ரு எவ்வளோ லிட்ரு கறக்கும்?
ஒரு மாடு வந்து நல்ல மாடுன்னா நாலு லிட்டர் கம்பல்சரி கறக்கும். அது நாலு லிட்டரு மதிப்பு கூட்டி பார்த்தீங்கன்னா முப்பது ரூபான்னு வச்சுக்கோங்க ஒரு லிட்ரு. நாலு லிட்டருன்னு ஆச்சு நூற்றி இருபது ரூபா ஆச்சு. ரெண்டு வேளைக்கும் இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சு. அதே நம்ம தயிர் மதிப்பு கூட்டுனா ஒரு லிட்டர் தயிர் வந்து அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய் வரைக்கும் விற்குது.
தயிரெல்லாம் கூட நீங்களே தயாரிக்கிறீங்களா?
ஆ தயிர் நம்ம நாங்கள் தயாரிக்கிறத விட நம்ம அதாவது நம்ம பக்கத்து வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா பாலாக விற்கிறத விட தயிர், அதை தயிர் போட்டு தயிரை பக்கத்து இது நம்ம கிராமப்புறங்கள்லேயே வந்து சேல் கடைங்களில் அது மாதிரி சேல் பண்ணுறாங்க.
பண்ணு.
நம்ம பாலாக வாங்கி கூட தயிர் போட்டால் கூட லாபம். தயிர் விட வெண்ணெய் லாபம். வெண்ணெய், நெய், நெய்லேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சோர்ஸ் வந்து புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாலுலேருந்து பன்னீர், அதாவது பன்னீர் ரெடி பண்ணுறது. பன்னீர் பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்திக்கு இதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே யூசேஜ் ஆகுது.
ஆமாம், பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம்
ஆ பெரிய பெரிய ஹோட்டலு, கல்யாணம் எல்லாத்துக்குமே இப்போ வந்து பன்னீர் வந்து ஒரு டிஷ் ஆயிடுச்சு. அதாவது இப்போ நான்வெஜ் எல்லாம் நிறைய பேர் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிக்கன் எல்லாம் வந்து நிறைய நோய் வருது அப்படின்னால இப்போ எல்லாமே பன்னீர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பன்னீர் வந்து நம்மளுக்கு லாபம் தான். பன்னீரை நம்ம போட்டு பண்ணலாம். மாடு வளர்த்துட்டு அப்படியே பால் கறந்து அதை
பன்னீர் எப்படி செய்கிறீங்க நீங்கள்? அதை
பாலை வந்து நம்ம காய்ச்சி காய்ச்சிட்டு அதாவது லெமன், அதாவது எலுமிச்சம்பழம் போட்டு பிழிஞ்சு விடணும். அப்படி எலுமிச்சம்பழம் இல்லாத பட்சத்தில் வினிகர்.
பால் எவ்வளோ நேரம் காய காயணும் கொதிக்கணும்?
பால் வந்து ஒரு கொதிக்க வச்சா போதும்.
ஆ
பால் ஒரு கொதிக்க வச்சோடனே இறக்கிட்டு ஏழு லிட்டர் பாலுக்கு வந்து ஒரு கிலோ பன்னீர் வடிக்கும். அதாவது எருமாட்டு பாலுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆறுக்கு ஒன்று, பசும்பால் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஒன்று தான் இருக்கும். ஆனால் எருமாட்டு பால் வந்து தரம் அதிகம், பசும்பாலுக்கு வந்து தரம் கம்மி. அது மாதிரியும் போட்டு நம்ம வந்து பண்ணலாம்.
ம்
இப்போ பால்லாம் அதோட பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சொல்கிறீங்க?
அது ப முதல் முதல்ல வந்து விவசாயிங்க தான் அந்த பால் வந்து கொள்முதல் பண்ணியிருந்தாங்க. விவசாயம் கொள்முதல் பண்ணி அதை கம்பெனிக்கு பண்ணியிருந்தாங்க. அதாவது நான் குறிப்பிட்ட கம்பெனி பேரெல்லாம் சொல்ல விரும்பல, எல்லாம் வந்து ப்ரைவேட் கம்பெனிக்கு பால் கொள்முதல் பண்ணியிருந்தாங்க. இப்போ ப்ரைவேட் கம்பெனிக்காரன் என்ன சொல்லிட்டான்னா, நம்ம ஏன் வந்து விவசாயிக்கிட்ட இருந்து ஒரு ஒருத்தர் விவசாயியை வந்து எடுத்துன்னு வந்து நம்ம கிட்ட கொடுக்கணும், நம்மளே டைரெக்டாக வந்து ஒரு ஒரு ஊருக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம ஒரு இது சொசைட்டி ஆரம்பிச்சு லாபம் தான் எனக்கு தெரிஞ்சு. முறையாக பயன்படுத்தணும். அதுக்கு தீனி பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து உணவு எப்படி வைக்கணும்னா, ஒரு புண்ணாக்கு கம்பல்சரி, கடலை புண்ணாக்கு கம்பல்சரி வச்சிடணும். அது வந்து சனை காலமாக இருந்தாலும் சரி, நம்ம பால் கறக்க காலமாக இருந்தாலும் சரி, புண்ணாக்கு கம்பல்சரி. அதுக்கப்புறம் உளுத்தம் பொட்டு, உளுத்தம் பொட்டு ஒரு கிலோ, அதாவது கடலை புண்ணாக்கு. அதுக்கப்புறம் கலப்பட, அதாவது எல்லாமே மிக்சிங் பண்ணது ஒரு இது இருக்கும் பொட்டு.
இந்த சொசைட்டிலலாம் ஒரு ஒரு புண்ணாக்கு கொடுக்குறாங்க, அதெல்லாம் மாட்டுக்கு வைக்கலாமா?
அதெல்லாம் வந்து சூடு, அது சூடு, அதுவும் போடலாம்.
சூடு
அது எப்போனா மழை காலத்தில் போடலாம். இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மாசத்துலலாம் வந்து அந்த குச்சிக்கு பில்லு மாதிரி போ தீவனம் மாதிரி கொடுக்குறாங்களா, அது போடலாம். அதனால் வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும் உளுத்தம் போட்டு கடலை புண்ணாக்கு தான் பெஸ்ட்டு எப்பயுமே. நீ எந்த பருவத்தில் வேணால் போடலாம்.
அதான் அதெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் அந்த சூடாகி லூஸ் மோஷன் ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அதான்
ஆமாம். அதனால்
அது மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணணும்?
மாடு பொறுத்த வரைக்கும் லாபம் தான். ஆனால் முறையாக பயன்படுத்தணும். அதுக்குன்னு சொல்லிட்டு மாடு லாபம் நம்மளும் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து மாடு பிடிச்சிக்கலாம், அது பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. நம்ம முறையாக பயன்படுத்தணும், முறையாக பராமரிக்கணும். முறையாக அதாவது வாரத்தில் ரெண்டு முறை மாடையும் மாடு இருக்கிற இடமும் சுத்தம் படுத்தணும். சுத்தம் படுத்திட்டு கடலை புண்ணாக்கு, உளுத்தம் போட்டு, கலப்பு கலப்பட தீவனம் இதெல்லாம் போட்டால் மட்டும்தான் பால் நல்லா கறக்கும். நம்ம நல்லா அதிகமான ஃபேட் எஸ்என்எப் ஃபேட் எஸ்என்எப் பொறுத்த வரைக்கும்
பால் எவ்வளோ சொல்லு ரேட்டு?
இது
ரொம்ப அடிப்படை முப்பது ரூபாய் அடிப்படையிலேருந்து நம்ம வந்து விற்கலாம். ஃபேட் எஸ்என்எப்போட இருந்தால் அப்போ தான் ஃபேட் வந்து அதிகமாக தரணும்னா புண்ணாக்கு தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
எஸ்என்எப் அதிகமாக தரணும்னா பொட்டு, அடர் தீவனம்னு சொல்லுவாங்க, அடர் தீவனம், அதுக்கப்புறம் வந்து கடலை புண்ணாக்கு இதெல்லாம் போட்டோம்னா ஃபேட் எஸ்என்எப் ரெண்டுமே வந்து நல்லா தரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எள்ளு புண்ணாக்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அது ஏங்க?
எள்ளு புண்ணாக்கு பொறுத்த வரைக்கும் கன்று போட்டு ஒரு மாதம் கொடுக்கலாம், எள்ளு புண்ணாக்கு கொடுக்கலாம். எதனால் எள்ளு புண்ணாக்கு நம்ம கொடுக்குறோன்னா மாட்டு வயிற்றுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளித்தள்ளும். எள்ளு புண்ணாக்கும் நல்லது தான். ஆனால் செனை காலத்தில் கொடுக்கக்கூடாது, மாடு செனை காலத்தில் கொடுக்கக்கூடாது. எள்ளு புண்ணாக்கு பொறுத்த நல்லது தான். கன்று இன்று ஒரு மாதத்துக்கு கொடுக்கலாம் எள்ளு புண்ணாக்கு. அதில் இருக்கிற அழுக்கு அது வயிறு சுத்தப்படுத்தும். எள்ளு புண்ணாக்கு நல்லது. தேங்காய் புண்ணாக்கும் நல்லது தான். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு மட்டும்தான் மாடுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. செனை காலத்துலையும் கொடுக்கலாம், மா பால் கறவை காலத்துலையும் கொடுக்கலாம், எல்லா காலத்திலும் புண்ணாக்கு மட்டும்தான் நம்ம மாடு காப்பாற்றும். புண்ணாக்கு, உளுத்தம் பொட்டு இதெல்லாம் தான் நம்ம மாடு வந்து இதெல்லாம் முறையாக பயன்படுத்தணும். ரெண்டு வேளையும் மாடு சுத்தம் படுத்தணும்.
பண்ணனா லாபம் தான் மாடு.
கண்டிப்பாக லாபம் இருக்குது, எல்லாமே பண்ணலாம் இருக்குது.
ஆமாம், ஆனால் முறையாக பயன்படுத்தணும். முறையாக பயன்படுத்தலைன்னா பண்ண முடியாது.
இந்த காலத்தில் இளைஞருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இதுலேருந்து?
நீங்கள் எந்த தொழில் வேணாலும் பண்ணலாம், எந்த பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம். ஆனால் விவசாயமும் பார்க்கணும். விவசாயமும் நம்மளுக்கு வந்து என்றைக்குமே இன்றைக்கி இல்லைனாலும் நம்ம அதாவது சரி கம்பெனி பொறுத்த வரைக்கும், தொழிற்சாலை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் வச்சுருப்பான். நம்ம குறைஞ்ச வச்சு ஒரு பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் மிஞ்சி போனால் நம்ம ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஐம்பத்தி நாலு வருஷம் ரிட்டையர் ஆகிட்டா அதுக்கப்புறம் நம்ம மாடு பற்றியோ விவசாயம் பற்றியோ தெரியலன்னா நம்ம ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து செ நம்ம வந்து வேலைக்கு போக சொல்லவே நம்ம சைடில் விவசாயத்தை பற்றி, மாடு பற்றி, ஆடு பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இருக்கிற காலத்தில் நம்ம மாடு ஆடு வச்சு நம்ம வந்து நல்ல காசு ஏர்ன் பண்ணலாம். விவசாயமும் பண்ணணும். எந்த தொழில் பண்ணாலும் விவசாயமும் பண்ணனா பெஸ்ட்டு.
ஸோ ஓகேங்க, நன்றி.
அன்றாட வாழ்வுக்கு நம்மளுக்கு பெஸ்ட்டு விவசாயம்.
ஸோ ஓகே, நன்றிங்க. இதுமாரி நிறைய வீடியோலேருந்து அப்போ பார்க்கலாம். இதை பற்றி கேட்டு தகவல் சொன்னதுக்கு மிக்க நன்றி. சரிங்க, ரொம்ப நன்றி. பார்க்கலாம்.
ஸ்டார் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது அவர் தான் சொல்லணும்.
நம்ம செவன் ஸ்டார் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.